கொண்டு கிட்டு கட்டிக்கிட்ட போதும் அடி தங்காரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
ஏய் போடுங்க அக்க வேண்டாங்க, அரிக்க வேண்டாங்க, அடுப்பு வேலையும் செய்ய வேண்டாங்க, அழகு இருந்த போதும் மாடி தங்க ரத்தினமே, உனக்கு காட்டு வீடா நான் நடத்துற பொன்னேர தினமே.
அதே போடே பொட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டு கிட்டு கட்டிக்கிட்ட போதும் அடி தங்கோரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
போடுங்க அக்க வேண்டாங்க, அரிக்க வேண்டாங்க, அடுப்பு வேலையும் செய்ய வேண்டாங்க, அழகு இருந்த போதும் மாடி தங்க ரத்தினமே, உனக்கு காட்டு வீடா நான் நடத்துற பொன்னேர தினமே.
அதே போடே போட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டு கட்டு கட்டிக்கிட்ட போதும் அடி தங்கோரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
ஏய் போடு கூட்ட வேண்டாம், புடைக்க வேண்டாம், கூட மரமும் வலிக்க வேண்டாம், குணம் இருந்த போதும் மாறி தங்க ரத்தினமே, உனக்கு கொண்டு மல்லி வாங்கி தரேன் பொண்ணு ரத்தினமே.
அதே போடே ஓட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டு கிட்டு கட்டிக்கிட்ட போதும் அடி தங்கோரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
ஏய் போடே கொலுசு மேல கொலுசு ஓட்டேன், கோயலுக்கு வந்த புள்ள கோயலில் வேஜமான தங்க ரத்தினமே, போட கொலுசு கூட நடையிலேயே பொண்ணு ரத்தினமே.
அதே போடே ஓட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டு கிட்டு கட்டிக்கிட்ட போதும் அடி தங்கோரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
ஏய் போடே அலங்காரம் பண்ணி கேட்டேங்க, ஆட்டம் பார்க்க வந்த புள்ள ஆட்டத்தின வேஷமான தங்க ரத்தினமே, கூட அலங்காரம் கலையிலேயே பொன்னேர தினமே.
அதே அப்போடே ஓட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டு கட்டு கட்டிக்கிட்ட போதும் அடி தங்கோரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
ஏய் போடே எட்டு மோல சேலை கட்டி ஏடு ரத்தம் பார்க்காம எட்டி வச்சு போற வர தங்க ரத்தினமே, கூட மாமங்கார நானும் மரம் பொன்னேர தினமே.
அப்போடே ஓட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டு கிட்டு கட்டிக்கிட்ட போதும் அடி தங்கோரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
ஏய் போடே காஞ்சிரம் பட்டு எடுத்தேன் கஸ்தூரி பொட்டு வைக்க கட்டாயம் நான் வருவேன் தங்க ரத்தினமே, நீயே கலங்காம நீயும் இரும் முன்னேற தினமே.
அதே அப்போடே ஓட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டு கட்டு கட்டிக்கிட்ட போதும் அடி தங்கோரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
ஏய் ஒரே காத்திய மாசமாய் கல்யாண சீசனுங்க கட்டாயம் நான் வருவேங்க சம்மச்சானு, நீங்க கலங்காம நீங்க இருங்க சம்மச்சானு.
அதே அப்போடே ஓட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டு கட்டு கட்டிக்கிட்ட போதும் அடி தங்கோரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
ஏய் ஈரோட்டு கதிர வெட்டி இடுப்பு மேல ஏத்தி கட்டி ஏரோட்ட போற சம்மச்சானே, நீங்க ஏற கொஞ்சம் நிறுத்தி போட்டு வாங்க மச்சானே.
அப்படியே அப்போது ஓட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டு கட்டு கட்டிக்கிட்ட போதும் அடி தங்கோர தினமே, பொண்ணை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு தினமே.
ஏய் மரத்து சோலையில மாங்கா பாரிக்கையில காட்டுக்காரன் துரத்துனானுங்க சம்மச்சானே, நீங்க பார்த்தா ஓடி வாங்க நேச மச்சானே.
அப்படியே போடு ஒட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டு கட்டு கட்டிக்கிட்ட போதும் அடி தங்கோர தினமே, பொண்ணை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு தினமே.
ஏய் ஒரு கண்டாங்கி சேலை கட்டி கை நிறைய கொசுவமச்சி இடுப்பலதான் சொல்வரைய தங்கார தினமே, அதே கொசுவம் இல்ல என் மனசு பொன்னேர தினமே.
அப்படியே அப்போடு ஒட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டு கட்டு கட்டிக்கிட்ட போதும் அடி தங்கோர தினமே, பொண்ணை கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு தினமே.
ஏய் ஒரு கூட்டு வண்டியும் பூட்டிக்கிட்டு கும்மி பாடும் பாடிக்கிட்டு வர பழைய போறவங்க சம்மச்சானே, எனக்கு வலையிருந்தா வாங்கி வாங்க நேச மச்சானே.
அப்படியே அப்போடு ஒட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டு கட்டு கட்டிக்கிட்ட போதும் அடி தங்கோர தினமே, பொண்ணு கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு தினமே.
ஒரு கல்லு கம்மல் போட்டுக்கிட்டேன் காணா பாடும் பாட்டுக்கிட்டேன் காட்டு வழி போற வர தங்கார தினமே, ஏட பாட்ட கொஞ்சம் நின்னு கேடு பொன்னேர தினமே.
அப்படியே அப்போடு ஒட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டு கட்டு கட்டிக்கிட்ட போதும் அடி தங்கோர தினமே, பொண்ணு கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு தினமே.
ஏய் ஒரு தேரு பட்டி ரோட்டில தான் தேரோடு வீதியில தினே ஒன்னு நானும் பார்த்தங்கர தினமே, உன்னை பட்டு பூ பாத்துக்குவேன் பொன்னேர தினமே.
அப்படியே அப்போடு ஒட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டு கிட்டு கட்டிக்கிட்ட போதும் அடி தங்கோர தினமே, பொண்ணு கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு தினமே.
ஏய் ஒரு பூவரச சோலையில பூ பொறிக்க வந்தா புள்ள பூவ ஒண்ணு நானும் பார்த்தங்கர தினமே, கூட ஒஞ்சிருப்பு தாக்கு நடிய தங்கர தினமே.
அப்படியே அப்போடு பொட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டு கிட்டு கட்டிக்கிட்ட போதும் அடி தங்கோர தினமே, பொண்ணு கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு தினமே.
ஏய் ஒரே கூட மேல கூட வச்சேன் கோயிலுக்கு வந்தா புள்ள கோயிலில வேஷமான தங்கர தினமே, கூட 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 நலையிலேயே பொன்னேர தினமே.
ஆமா அப்போடு ஒட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டு கிட்டு கட்டிக்கிட்ட போதும் அடி தங்கோர தினமே, பொண்ணு கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு தினமே.
ஏய் ஒரு மாட்டு வண்டியும் மூட்டிக்கிட்டு மாப்பளையும் கூட்டிக்கிட்டு காட்டு வழி போற வார தங்கார தினமே, கூட காசி மாலை பத்திரமணி பொன்னேர தினமே.
ஆமா அப்போடு ஒட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டு கிட்டு கட்டிக்கிட்ட போதும் அடி தங்கோர தினமே, பொண்ணு கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு தினமே.
ஏய்.
தாம் தைய.